சூப்பரான சீரக சம்பா chicken dum biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/2 kg chicken எடுத்துருக்கிறேன். இதை மேரினேட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் தயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி அதையும் ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஒரு பாத்திரம் இல்லைன்னா ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்ட பிற்பாடு நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 3 வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கின பிற்பாடு ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. 2 தக்காளியை சேர்த்துக்கோங்க, அதையும் நல்லா வதக்கிடுங்க. தேவைக்கு தகுந்த உப்பை சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கின பிற்பாடு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. மூடி போட்டு ஸ்லோலியே ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். இதெல்லாம் வதங்கின பிற்பாடு ஒரு ஸ்பூன் தயிரை சேர்த்துக்கோங்க, அதையும் நல்லா வதக்கிடுங்க. இது ஸ்லோலியே சிக்கன் குக்கார அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். இதெல்லாம் வதங்கின பிற்பாடு நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ்லேருந்து 1.75 கிளாஸ் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றலாம். தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த பிற்பாடு ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடுங்க. தண்ணி எல்லாம் நல்லா வத்தட்டும். ஒரு தோசைக்கல் எடுத்து அதை சூடு பண்ணிக்கோங்க. அது மேலே நம்ம இந்த biryani செஞ்சுருக்கிற பாத்திரத்தை வச்சுட்டு கூடவே ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மேலே வெயிட் போட்டுருங்க. ஸ்லோலியே ஒரு 15 நிமிஷம் டம் இருந்துட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான chicken biryani ரெடி. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.